ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி. Black sheep digital award இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது. நம்மளுடைய சேனல் டாப் சிக்ஸ் சேனல் அவங்க செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி எனக்கு. நான் இப்போதான் முதல் தடவை பார்த்தீங்கன்னா பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன் நாமினேட் ஆகுது. இப்போ இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நீங்க ஓட் பண்றது மூலியமா மட்டுமே தான் நம்மளோட சேனல் அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகுது. உங்களுக்கு நம்மளுடைய சேனல் ஏதோ ஒரு விதத்துல உதவியா இருந்திருக்கும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஓட் பண்ணிக்கோங்க. அது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் கூகுள் போங்க, black sheep award twenty twenty type பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், மொபைல் நம்பர், கேப்சா சால்வ் பண்ணிட்டு என்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மொத்தம் மூன்று விதமான அவார்டு வந்து இந்த லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் அவார்டு தான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எஜுகேஷன் கேட்டகரி கிளிக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலோட லோகோ tamil brains Vignesh கேபின்னு இருக்கும். நம்ம சேனலை கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ண சப்மிட் ஓட்டுன்னு ஒரு டேப் இருக்கும். மறக்காம அதை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுடைய ஓட்டு வந்து ரெஜிஸ்டர் ஆகும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஒரு ஒரு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் பண்ண முடியும். நம்ம சேனல் ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நீங்கள் நினைச்சீங்க, அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம உங்களுடைய ஓட்டை வந்து எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் டெய்லி வந்து மறக்காம போட்டுருங்க.